அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட் மிக மிக அருகில் இந்த சூப்பர் மாடர்ன் ஹவுஸ் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங், ஹால், கிச்சன், ஒரு பெட்ரூம், காமன் பாத்ரூம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால், இரண்டு bedroom with attach bathroom. Second ஃப்ளோரில் ஹால் உள்ளது. Super modern house, fully wood work மற்றும் மாடுலர் கிச்சன். வாடிக்கையாளர்கள், மிக அருமையாக இருக்கின்றது இந்த வீடு. அது நைட் வியூவில் நாம் பார்க்க போகின்றோம். Price one crore fifteen lakhs, ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் ரூபாய். Proper C M D A approval, north facing. வாங்க, விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட் மற்றும் இந்த சூப்பர் மாடர்ன் ஹவுஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட் மிக மிக அருகில் இந்த தனி வீடு. வாங்க, அருமையான தனி வீட்டை பார்க்கலாம். வாடிக்கையாளர், கார் பார்க்கிங் மற்றும் டூ வீலர் பார்க்கிங். வாடிக்கையாளர், ஹால் மிக அருமையாக இருக்கின்றது. Hall eight hundred square feet land. இந்த property eight hundred square feet land, proper C M D A approval. Ground ஃப்ளோரில் உள்ள பெட்ரூம், ஃபுல்லி வுட் ஒர்க். வாடிக்கையாளர், fully wood work, modular kitchen. வாடிக்கையாளர், full modular kitchen, full cupboard. வாடிக்கையாளர், செம்ம அருமையான வீடு இந்த வீடு. அது நைட் வியூவில் பா நைட் நைட் வியூவில் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
Common bathroom up to tiles, up to ceiling வரை டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. பிராண்டட் டைல்ஸ் எல்லாம், பிராண்டட் ஃபிட்டிங்ஸ், ஷவர் அனைத்தும் அருமையாக உள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் டிவி கேபினெட் வரும். இந்த இடத்தில் கீ டிவி கேபினெட் வரும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். ஸ்டெப்ஸ் அனைத்தும் கிரனைட் மிக அருமையாக பதிக்கப்பட்டுள்ளது. ப்ராப்பர் சிஎம்டிஏ அப்ரூவல் மற்றும் நார்த் ஃபேஸிங். Second bedroom. இந்த பில்டிங்கில் செகண்ட் பெட்ரூம் பாருங்கள், மிகப்பெரிய பெட்ரூம். வாடிக்கையாளர், பெரிய பெட்ரூம், டைல்ஸ் எல்லாம் அருமையாக ஒட்டப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள செகண்ட் பெட்ரூம். அது தேர்ட் பெட்ரூம். இந்த பில்டிங்கில் உள்ள மூணாவது பெட்ரூம். வாடிக்கையாளர், இரண்டு மூன்று ரூம்கள் முழுவதும் water proof, attach bathroom, balcony, first ஃப்ளோரில் உள்ள பால்கனி. வாடிக்கையாளர்களே, இந்த வீடு super modern house, super modern house. Second floor செல்கின்றோம்.
இங்கேயும் ஹால் உள்ளது. இங்கேயும் ஒரு ஹால் உள்ளது. இது multipurpose hall, gym room, study room, play area அனைத்திற்கும் உபயோகித்துக் கொள்ளலாம். டெரஸ். விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இந்த super modern house. வாடிக்கையாளர், மிக அருமையாக இருக்கின்றது super modern house. மிக விரைவாக வந்து இந்த அருமையான வீட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.